அன்பிற்சிறந்த நண்பர்களே, இந்திய நிதிநிலை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்துக்கான பட்ஜெட் அதாவது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒன்றரை மணி நேரம் அற்புதமாக நல்லா வாசித்தாங்க, தெளிவுபட வாசித்தாங்க. பெரிய சர்ச்சைகள் இல்லாமல் இந்த நிதிநிலை அறிக்கை வாசித்து முடிக்கப்பட்டிருக்கிறது. நிதி அமைச்சர்களையே வந்து அதிகமாக அந்த நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தவர்கள் நிர்மலா சீதாராமன் என்கிற பெருமைக்குரியவராக மாறியிருக்கிறார். ரொம்ப அழகாக வாசித்தாங்க, தெளிவுபட வாசித்தாங்க, ஆங்கிலத்தில் வாசித்தாங்க. இந்த நிதிநிலை அறிக்கை சபாநாயகரிலிருந்து முதல்ல குடியரசுத் தலைவரை பார்த்து அவர்களுடைய ஒப்புதலை பெற்று அவரிடம் இனிப்பு வழங்கி இங்கே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, சர்வதேச பொருளாதாரத்தில் நிலையற்ற தன்மை நீடிக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா, இந்த நிதிநிலை அறிக்கையை, இந்திய நிதிநிலை அறிக்கையையும் சர்வதேச நிதிநிலை அறிக்கையையும் ஏன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது, அதற்கேற்ற வகையிலே இந்த நிதிநிலை அறிக்கையை நாங்கள் தாக்கல் செய்திருக்கோம், இந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுறோன்றது அது பொருளாகிறது. அப்போ சர்வதேச சந்தை, அதாவது சர்வதேச பொருளாதாரம் என்னன்னா சீர்குலைந்து போயிருக்கிறது, நிலையற்ற தன்மை இருக்கிறது என்பதை முதல்ல சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரம் ஸ்டேபிளாக இருக்கிறது என்கிற அடிப்படையிலே அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்திய பொருளாதார நிலைப்பாட்டுக்கு ஏற்ற வகையில் இந்த நிதிநிலை அறிக்கை உருவாக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கிடைக்குமா அப்படின்ற ஒரு எல்லோருடைய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா பீகாரோட ஆதரவு, அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆந்திராவுடைய ஆதரவு, ஆந்திரா பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கும் போது, ஆனால் இந்த ரெண்டு மாநிலங்களுக்கு அதிகமான நிதிகளை அவர்கள் ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் அப்படின்றது நமக்கு தெளிவுபட தெரிஞ்சிருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஒதுக்கீடுகளை செஞ்சுருக்கிறாங்க. விமான நிலையம் கட்டுறதுக்கு நிதியிலே உருவாக்கியிருக்கிறாங்க. கடன் உதவி, அதுவும் பார்த்திங்கன்னா வெளிநாடுகளிலே இருந்து பீகாருக்கு கடன்களை பெற்று தருவதில் மத்திய அரசு அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும். அது மாதிரி மருத்துவக் கல்லூரியை உருவாக்கும் என்பது போன்ற பல அறிவிப்புகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி அவங்களுக்கு இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் சாலைகள் அமைக்க, மேம்படுத்த என்று பீகாருக்கு சொல்லியிருக்கிறார்கள். சிறப்பு நிதி ஆந்திர பிரதேசத்துக்கு பதினையாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பிரதமரினுடைய ஐந்து அம்ச திட்டம் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் கிராமப்புற வளர்ச்சி ரெண்டு புள்ளி அறுபத்தி ஆறு லட்சம். அதே மாதிரி முந்த்ரா பேங்க்கில் முத்ரா வங்கி இருக்கு இல்லையா, அந்த முத்ரா வங்கி வங்கியில் வந்து ஏற்கனவே பத்து லட்சம் வரையிலே கடன் கொடுத்திருந்தார்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருபது லட்சம் வரையிலே கடன் கொடுப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இதில் ஒன்றும் பெரிய அளவுக்கு ஏதாவது மண்புழு வேக வளர்ச்சியாவது இருக்கணும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்க்கார்கள். ஆமை முயல் பாய்ச்சலில் வந்து இவர்கள் வந்து இந்த பொருளாதார நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்வார்கள் என்று எதிர்பார்த்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக வந்து அது அந்த எண்ணத்தில் மண் விழுந்து போச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் பார்த்தீங்கன்னா பெருத்த சரிவு ஏற்படுது. நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்ய செய்கிற பொழுது எதுக்கு பங்கு சந்தையினுடைய நிலவரம் வந்து சரியணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க தொழில் முனைவோர், தொழில் துறையினர் எதிர்பார்த்த அளவிற்கு இந்த நிதிநிலை அறிக்கையில் அவர்களுக்கான திட்டங்கள், வளர்ச்சிக்கான திட்டங்கள், தொழில் துறையினருக்கான திட்டங்கள் இல்லை என்கிற காரணத்தை முன்வைக்கும் பொழுது இந்த சரிவு ஏற்படுகிறது, பங்கு சந்தையில் சரிவு ஏற்படுகிறது. அப்போ தொழில் முனைவோர்கள், தொழில் துறையினர் என்ன எதிர்பார்த்தார்கள், அந்த எதிர்பார்த்தை ஏன் இது பூர்த்தி செய்யவில்லை என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆக எடுத்த எடுப்பிலேயே பார்த்தீங்கன்னா முதல் கோணலும் முற்றும் கோணலுமாக மாறி இருக்கிறது. ஒரு நிதிநிலை அறிக்கை என்று வருகிற பொழுது ஒன்றரை மணி நேரம் அவர்கள் வாசித்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது கடந்த ஆண்டு, ஏன்னா இவங்களுக்கு நல்ல பழுத்த அனுபவம் உண்டு நிர்மலா சீதாராமனுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு காலமாக எடுத்து பார்ப்பாங்க. எடுத்து பார்த்துட்டு அதில் என்னென்ன சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த அட்வைசர் இருக்காங்க போல, நிதி ஆலோசகர்கள் என்று சொல்லுகிறார்கள் பார்த்தீங்களா, அவங்க ஆலோசகர்கள் வருவாய், அதுக்கப்புறம் வந்து அதை அதை செலவினம், இவைகளை சார்ந்து அவர்கள் சொல்லுகிற பொழுது அந்த சின்ன சின்ன திருத்தங்களோடு இது வந்து ஒப்பேற்றப்படும் அல்லது உறுதி செய்யப்படும் என்கிற அடிப்படையில் தான். நாம அதாவது ஒரு பெரிய நாடு, இந்திய நாடு, அந்த நாட்டினுடைய பட்ஜெட்டுன்னா சாதாரண விஷயம் இல்லை. அப்போ எந்த அளவுக்கு கடுமையாக உழைத்து அவர்கள் இந்த நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு ஒன்று இருக்குது. அது மாத்திரமல்ல, பாஜக அரசினுடைய மூன்றாவது அரசு அமைந்த துவக்கம் இது. இந்த துவக்கத்தில் இவர்களுடைய நிதிநிலை அறிக்கை எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே வந்து நிச்சயமாக இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிதிநிலை அறிக்கை ஒரு மிகப்பெரிய ஆவலை தூண்டியுள்ளதா, ஒரு வளர்ச்சிக்கு இந்த நிதிநிலை அறிக்கை பயன்படுத்தப்படுமா? ஏன்னா இது ஆண்டுதோறும் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு கொண்டே இருந்தாலும் கூட இதில் ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால், இவங்க வந்து இப்போ இந்த ஆண்டு துவக்கத்திலேயே ஒரு நிதிநிலை அறிக்கையை இன்றைக்கு அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது அதில் போதிய அளவிற்கு இவர்களாலே புரட்சியையோ மறுமலர்ச்சியோ செய்துவிட முடியவில்லை என்பதுதான் உண்மையான விவகாரம். பொதுவாக இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணமான விஷயங்கள் மீது அதிக அக்கறையோடு இவர்கள் செயல்படுவதாக நிதிநிலை அறிக்கை சொல்லப்பட்டாலும் கூட இவைகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையிலும் இதை பற்றி அவர்கள் தெளிவுபட சொல்ல சொல்லுவார்கள். அதாவது பிரதமருடைய ஐந்து அம்ச திட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும், அதாவது திறன் மேம்பாடு, உற்பத்தி அதிகரிப்பு, வேலைவாய்ப்பு, சிறு குறு தொழில் வளர்ச்சி, நடுத்தர வர்க்கத்திற்கான முக்கியத்துவம், இந்த மாதிரியான உள்ளிட்ட ஒம்பது முக்கிய அம்சங்களுக்கு இவர்கள் வந்து நிதி ஆதாரங்களை ஒதுக்கி இருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக நம்ம தமிழகத்தை பொறுத்தவரையிலே வந்து பார்த்திங்கன்னா பரந்தூர் விமான நிலையத்திற்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துருக்கிறது. ஏற்கனவே நான் பீகாரை பற்றியும் ஆந்திராவை பற்றியும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க இன்னொரு விஷயம் வந்து தனிநபர் வ வருவாயில் வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி டேக்ஸ் கட்டுறதில் பொறுத்த வரையிலும் தனிநபருக்கு வந்து விதி விலக்குனா பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லை என்கிற அடிப்படையில் தான் வந்திருக்குது. அவங்க கொடுத்துருக்கிற ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோவிலிருந்து மூணு லட்சம் பேர் மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு வரி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு லட்சத்திலிருந்து ஏழு லட்சம் ரூபாய் வந்து ஊதியம் பெறுகிறவர்களுக்கு ஐந்து சதவீதம் என்கிற வரி விதிப்பு உண்டாகி இருக்கிறது. ஏழு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் ரூபாய் வந்து சம்பாதிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் வந்து வரி விதிப்பு. அதே மாதிரி பத்து லட்சத்திலிருந்து பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு வந்து பதினைஞ்சு சதவீதம் பதினைந்து விழுக்காடு வந்து வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. பன்னிரெண்டு லட்சத்திலிருந்து பதினைந்து லட்சம் இன்றைக்கு வந்து அவங்க சம்பாதிக்கிறவங்களுக்கு, அதாவது வருமானம் ஈட்டுகிறவர்களுக்கு இருபது விழுக்காடு வரி விதிக்கப்படுகிறது. அதே போல பதினைந்து லட்சத்துக்கு மேல் ஊதியம் பெறுகிறவர்கள், ஆண்டுக்கு ஊதியம் பெறுகிறவர்கள் என்று வருகிற பொழுது முப்பது விழுக்காடு என்று வருகிறது. இப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழில்துறையினர், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ திரைத்துறையினர், இவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சம் கோடிகளில் வந்து சம்பாதிக்கிறாங்க. அப்போ அப்படி கோடிகளில் சம்பாதிக்கும் போது ஒரு கோடி ரூபாய் அவங்க சம்பாதிச்சாங்கன்னா முப்பது லட்சம் ரூபாய் வந்து அவங்க வந்து நிச்சயமாக வரி கட்ட வேண்டியது இருக்கும். நீங்கள் அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து நூறு கோடி, நூற்றி இருபத்தஞ்சு கோடி, நூற்றி ஐம்பது கோடி வாங்கக்கூடிய நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த டேக்ஸ் வந்து வரும். அதை பற்றி அவங்க குறிப்பிடலை. நான் பாஞ்சு லட்சம் பேருக்கு ரூபாய்க்கு மேலே வரி விதிக்கணும்னு சொல்லுகிற பொழுது நான் இன்ன இவைகளை வந்து குறிப்பிட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய செலவுகள் இந்த வகையில் பார்க்கிற பொழுது நிச்சயமாக வந்து சேமிப்பு என்கிற வகையில் வந்து இளைய தலைமுறையினருக்கு, இளைஞர்களுக்கோ குடும்பத்தினருக்கோ இது நிச்சயமாக இருக்கா. சேமிப்பு என்கிற ஒரு விஷயம் செய்யவே முடியாத அளவிற்கு தான் இப்போ இந்த நிதிநிலை அறிக்கை இருக்கிறது. இது ஒரு பெரிய டிராபேக் தான் நான் கருதுகிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸில் போடணும், மருத்துவ இன்சூரன்ஸ் காப்பீடு போடணும், அதே மாதிரி ஜென்ரல் இன்சூரன்ஸ் போடணும் அப்படின்ற மாதிரியான உணர்வுகள், வாகன காப்பீடு செய்யணும் அப்படின்ற உணர்வுகள் வந்து வேறு வழி இல்லை. எல்லாருமே வந்து தாமாகவே முன் வந்து, முதல்லலாம் வந்து ஒரு ஃபோர்ஸ் இருக்கும். இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் போடுறது இதெல்லாம் நிறைய இருந்தது. இப்போ வந்து தானாகவே இவர்கள் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இது காலத்தினுடைய கட்டாயம் என்கிற அடிப்படையில் வந்து இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா வந்து இதில் கொஞ்சம் ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ வந்து எல்லோருமே செல்ஃபோன் உபயோகப்படுத்துகிறோம். அந்த செல்ஃபோனுக்கான வரி விதிப்பு, செல்ஃபோனுடைய உதிரி பாகங்களுக்கு வரியை குறைச்சிருக்கிறாங்க. இது ஒரு ஆறுதலான விஷயம். முதல்ல நாமெல்லாம் சாதாரணமான ஒரு செல்ஃபோன்களை பயன்படுத்திட்டு வந்தோம். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ச செல்ஃபோன்கள்லாம் பார்த்தீங்கன்னா லட்சங்களுக்கு மேலே போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி லட்சங்களுக்கு மேலே செல்ஃபோன்களை வாங்குறது தான் படிக்கிற மாணவர்களே ஆர்வம் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதை தான் வற்புறுத்துறாங்க. அதுதான் குடும்பங்களும் வாங்கி கொடுக்குற நிலைமையிலையும் இருக்குது. ஆண்ட்ராய்டு ஃபோன்களும் ஆப்பிள் ஃபோன்களும் அந்த வரி விதிப்பு இருக்குது. ஆகவே செல்ஃபோன் ஓரளவுக்கு ஓரளவுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று, இது ரெண்டுமே நம்ம எப்படின்னு பார்க்குறதே புரியல. தங்கம், இந்த பிளாட்டினம் இந்த விலை குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து சில தங்க விற்பனையாளர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு லட்சம் ரூபாய் சவரம் வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலெல்லாம் விற்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இவங்க சுங்க வரியை குறைச்சிருக்கிறாங்க. இந்த சுங்க வரியை குறைச்சதால தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது இந்த இந்த ஆண்டுக்கான இந்த நிதிநிலை அறிக்கை தான். தங்கம், பிளாட்டினம் இவைகளுக்கான வரி குறைக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளி இவைகளுக்கான வரி குறைக்கப்பட்டிருப்பது ஒரு ஆறுதலான ஒரு விஷயமாக நாம் பார்த்தாலும் கூட, இது எந்த அளவிற்கு இந்திய நாட்டினுடைய பொருளாதார வேகத்துக்கும் தனிநபருக்கும் இது பயன்படும் என்று நமக்கு தெரியவில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறக்கட்டளை வரி விதிப்பு, சுங்க வரியை வந்து ஒரே மா ரெண்டு வரியிலிருந்து ஒரு வரியாக அவங்க குறைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த கேட்டகரி எந்த கேட்டகரியில் அவங்க உதவித்தொகையை சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம அதை பார்த்தா தான் தெரியும். ஐநூறு தொழிற்பயிற்சி கூடங்கள், அதே மாதிரி நகர்ப்புற பகுதிகளில் வந்து வீடு கட்டும் திட்டங்கள், மூன்று கோடி வீடு கட்டும் திட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து எழுத்தில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன் என்கிற அடிப்படையிலே இல்லாமல் நிச்சயமாக அதை செயல்படுத்தக்கூடிய நடவடிக்கை என்று வருகிற பொழுது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நேரடி வரி விதிப்பை வந்து எளிமைப்படுத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வந்து நிதிநிலை அறிக்கையில் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை எப்படி எளிமைப்படுத்தி எப்படி நடவடிக்கை செய்ய போகிறாங்க அப்படின்றது ஒரு ஆச்சரியமான ஒரு தகவல் தான். ஏன்னா இந்த ஏழு நிதிநிலை அறிக்கையிலும் பெருசாக வந்து மாற்றங்கள் இல்லை. விலைவாசியை பொறுத்தவரையிலும் எல்லாரும் எதிர்பார்த்தது வந்து டீசல் பெட்ரோல் விலையில் வந்து ஒரு பெரிய சரிவை எதிர்பார்த்தார்கள். அதற்கான அறிவிப்பு ஒன்றும் தென்படுற மாதிரி ஒன்றும் தெரியல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விண்வெளிக்கு வந்து இவங்க ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள். விண்வெளி ஆராய்ச்சிக்காகவும் விண்வெளியினுடைய திட்டங்களுக்காகவும் இந்த ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். இன்னொரு ஒரு தகவல் வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவு கட்டணங்கள். இது வந்து அவங்க வந்து அதை பற்றி மாநில அரசு ஒன்றும் பெருசாக மத்திய அரசு ஒன்றும் சொல்லலை.
க இந்த பத்திரப்பதிவு கட்டணங்களை வந்து மாநில அரசு குறைக்க வேண்டும் என்று மாநில அரசுக்கு இவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த நிதிநிலை அறிக்கையில் இது எதுக்கு சூசகமாக அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்று நமக்கு விளங்கவில்லை. ஆனாலும் அவர்கள் இன்னைக்கு வந்து மாநில அரசு வந்து இந்த கட்டணங்களை அதிகப்படுத்தி இருக்கிறது, இன்னும் மேலும் அதிகப்படுத்த துடித்து கொண்டிருக்கிறது. ஏன்னா மாநில வருவாயை இன்றைக்கு பெருக்க வேண்டும் என்கிற திட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்ம பேசி கொண்டிருக்கிற அதே நேரத்தில் நிதிநிலை தாக்கல் நடந்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து இவரை சந்திப்பதற்கு, அதாவது பிரதமரை சந்திப்பதற்கான நேரத்தை கேட்டிருக்கிறார்கள். ஒருவேளை மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது, சந்திக்க வேண்டும். நீட் குறித்து அவர்கள் பேசுவதற்கான அவருடைய அஜெண்டாவில் இருக்குது. நீட்டை பற்றி பேச போகிறாங்க. அதே மாதிரி தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதிகளை ஏன் தாமதப்படுத்துகிறீர்கள், கொடுக்க வேண்டியதை கொடுங்கள் என்கிற அடிப்படையிலே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நிதியை கொடுக்காததற்கு பல காரணங்களை வந்து பல தரப்பு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழக அரசுக்கு நிதி கொடுக்கணும்னு சொன்னால் அந்த நிதியை கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து மத்திய அரசு இருக்கிறது. ஏன்னா இந்த ஸ்டால் ஜாப்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நிதிநிலை அறிக்கையை அவர்கள் தாராளமாக கொடுக்க வேண்டும். அதே மாதிரி இவங்க பல அறிவிப்புகளை வந்திருக்கிறது. சிக்கிம், இமாச்சல பிரதேஷ், பல இடங்களில் வந்து புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கான அந்த திட்டங்கள் வந்து செயல்படுத்த போவதாக அறிவித்திருக்கிறார்கள். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ச தெளிவுபட நமக்கு தெரியல. ஆனால் உத்தரகாண்டிலிருந்து எல்லா எல்லா இடங்களுக்குமான அந்த அறிவிப்புகளை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நிவாரணங்களை செய்து கொடுத்து அந்த பழைய கட்டமைப்புக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதற்கு மத்திய அரசு முயற்சி செய்யும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுதான் சொல்ல வந்தேன். இதில் வந்து ஒன்றரை மணி நேரமாக பலத்த கரவொலியை இவர்கள் தான் எழுப்பியிருக்கிறார்கள். நரேந்திர மோடி உட்பட, ராஜ்நாத் சிங் உட்பட அந்த நாடாளுமன்ற அவையிலே உட்கார்ந்து கொண்டு க கரம். ஆனால் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஆச்சரியப்படுவதற்கான ஒரு விவகாரம் இல்லை. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், பங்கு சந்தையிலே சரிவு ஏற்படுகிற பொழுதே தொழில்துறையினருடைய ஏமாற்றம் பிரதிபலித்திருக்கிறது. அதே போல இன்றைக்கு வேலையில்லா திண்டாட்டம் குறித்து இவர்கள் ஐந்து கோடியே ஒரு ஐந்து கோடிக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய திட்டங்களை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள் என்கிற ஒரு தகவல் வந்திருக்கிறது. அதை எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் நடைமுறைப்படுத்த போகிறார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதே மாதிரி வந்து அந்த நம்ம ஏற்படுத்தப்பட்ட கல்விக்கான ஒதுக்கீடு, இராணுவத்திற்கான ஒதுக்கீடு, அது மருத்துவத்திற்கான ஒதுக்கீடு அப்படின்லாம் வந்து நிறைய ஒதுக்கீடுகள் இருக்கிறது. நாம் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மருத்துவத்திற்கான ஒதுக்கீடு அதிகப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அவர்கள் இந்த புற்றுநோய்க்கான சில மருந்துகளை இறக்குமதி பண்ணுறாங்க, அதுக்கெல்லாம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. மீதி தகவல்லாம் நமக்கு ஒன்றுமே தெரியல. மருத்துவத்திற்கான மருந்துகள், மாத்திரைகள் இந்த விஷயத்தில் வந்து கடுமையான ஒரு குறைப்பு தன்மை இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தாலும் கூட இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்தவரையிலே நிர்மலா சீதாராமன் பெருந்த பெருமை அதாவது பெருமிதத்தோடு நல்ல அதிகார குரலோடு பிரமாதமாக அவர்கள் சமர்ப்பித்திருந்தாலும் கூட இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்தவரையிலே பொதுவாக இந்திய பொருளாதாரத்தை இது தூக்கி நிறுத்தி விடுமா, அல்லது இந்திய அரசினுடைய வளர்ச்சிக்கும் நடுத்தர மக்களுடைய வளர்ச்சிக்கும் இந்திய மக்களுடைய வளர்ச்சிக்கும் இந்த நிதி இந்த பொருளாதார நிதிநிலை அறிக்கை தாக்கல் என்பது உதவிகரமாக இருக்குமா, வேலைவாய்ப்பை இன்றைக்கு நிவர்த்தி செய்யுமா என்று வள வளர்ச்சி திட்டங்களுக்கு இது உதவுமான்னு சொன்னால் இது ஒரு என்னை பொறுத்த வரையிலே இது ஒரு நான் ஏன்னா தொடர்ந்து பல நிதிநிலை அறிக்கைகளை நான் கண்ணுற்று வருகிறேன், பார்த்து வருகிறேன். அந்த அறிக்கையின் வாயிலாக இந்த நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்கள் எவ்வாறு இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ கப்பல் போக்குவரத்து, நீர்வழிச்சாலைகள் போக்குவரத்து, அப்புறம் பார்த்திங்கன்னா நெடுஞ்சாலைகள் போக்குவரத்து, இவைகளுக்கெல்லாம் ஏராளமான நிதிகளை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நிதி ஒதுக்கீடுகள் எந்த வகையிலே பயன்படுத்தப்பட்டு அதன் மூலமாக திட்டங்கள் உருவாக்கப்படுகிற போகின்றன என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் இந்த நிதிநிலை அறிக்கையும் நிதிநிலை அறிக்கையாகத்தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர இந்திய வளர்ச்சியை இது மேம்படுத்தும் என்று நாம் எதிர்பார்த்தோம் என்று சொன்னால் ஏமாற்றம் தான் மிஞ்சும். நன்றி நண்பர்களே.